ஹாய் மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். இந்த பிக் பாஸில் பாரு இருக்காங்கல்ல, இது வரைக்கும் நடந்த எல்லா டாஸ்க்லேயும் எல்லா கேப்டன் கிட்டையும் நான் முடியாது, செய்ய முடியாது அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த ஆஹா ஓஹோ ஹோட்டல் டாஸ்கில் மட்டும் அவங்க வந்து அசிஸ்டண்ட் மே அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறதுனால அவங்க நிறைய பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அண்ட் then அதை எப்படி செய்யணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க, பொறுப்பாக செய்கிறாங்க. ஸோ நான் பிக் பாஸ்க்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். என்னென்னா, வர வர கேப்டனாக பாருவை போடுங்க. இந்த பாரு கேப்டன் ஆகும்போது மற்ற கேப்டன், ஏற்கனவே இருந்த கேப்டன்ஸ்லாம் வந்து ரொம்ப அஃபெக்ட், இவங்களால ரொம்ப ரொம்ப தொல்லை அனுபவிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இவங்க சொன்ன அதே பதிலை, முடியாது, நான் செய்ய முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, இதெல்லாம் வந்து பாரு கிட்ட சொல்லணும். சொன்னால் பாரு எந்த விதமான ஆக்ஷன் எடுப்பாங்கங்கிறத நாங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கோம். அதனால் இந்த மாதிரி ஒரு முடிவை பிக் பாஸ் எடுங்க. நெக்ஸ்ட்டு வர வாரத்தில் பாருவை கேப்டனாக ஆக்குங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி பொறுப்பாக இருக்காங்களா, அல்லது தன்னிட்ட முடியாதுன்னு சொல்கிறவங்கள்ட்ட இவங்க என்ன மாதிரி பேசுகிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதனால் பிக் பாஸ் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், பார்வை கேப்டனாக போடுங்க வர வாரத்தில். இவங்களோட இது இப்போ ஒரு பொறுப்புன்னு வரும்போது அவங்க நல்லா பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் ஏன் மற்றவங்கள்ட்ட வந்து இவங்க நான் அந்த இதை செய்ய முடியாது, இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இது இவங்களுக்கு தெரியணும்ல. ஸோ இவங்க கேப்டன் ஆகும்போது அந்த ஒரு சுச்சுவேஷன் இவங்களுக்கு அமையணும். அப்போ தான் அவங்க புரிஞ்சுக்க முடியும், அப்போ தான் அவங்க ரியலிஸ்ட்டை உணர முடியும். ஸோ கண்டிப்பாக பிக் பாஸ் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், கண்டிப்பாக போடுங்க, அவங்கள கேப்டன் ஆக்குங்க நெக்ஸ்ட் வீக்கில். அப்போ தான் அவங்களுக்கு புரியும் அவங்க எப்படி அந்த ஹவுஸ் நடத்துகிறாங்கங்கிறத நாங்கள் பார்க்க ஆர்வமாக இருக்கோம். See you then next video. Bye.